சிவகாம சுந்தரி தில்லை நடராஜர் uravarampani அபிராமி அடியார் பேசுகிறேன். பழனி முருகர் கோவில் உழவாரப்பணிக்கு நாங்கள் இன்றைக்கி 5 நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து சென்னை, இவருக்கு வந்து ஆசிரமத்தில் இருக்கார். அவருக்கு கால் முடியாது, இருந்தாலும் அவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், நீங்கள்லாம் எனக்கு வாழ்த்து சொல்லணும்னு அழுதாரு. அவருக்கு இன்னைக்கு சுரேஷ் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பழனி முருகருக்கு கை கொடுங்க எல்லாம். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் நாங்கள் இருக்கோம். நான் இங்க வரும் ஆசிரமத்துக்கு வந்து உன்னை பார்க்க வருவேன். அழுவக்கூடாது, கண்டிப்பாக வரேன். அழுவாம நல்லபடியாக இருக்கணும். சிவானந்த ஆசிரமம், செங்கல்பட்டு. சரி தங்கண்டி நமச்சிவாய. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம குரூப்பில் உள்ளவங்க அவசியம் இவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நமச்சிவாய.